தன் நம்பிக்கையை ஒருவன் இழந்து விட்டானானால் அவன் அத்தனையும் இழந்ததற்கு சமமானவன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இன்று உனக்கு எழுதி கொடுக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கு தீர்வினை அப்பன் கொண்டு வந்திருக்கிறேன் என்று. நிச்சயமாக உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்கும் பொழுது நீ கண்கள் கலங்கித்தான் போவாய். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை, என்னாலும் உனக்கு கண்ணீரை வரவழைத்த பிரச்சனை நிச்சயமாக உன்னை விட்டு நீங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை நாளும் என் குழந்தை இதை நினைத்து நினைத்து நீ சிந்திய கண்ணீர் துளிகள் போதும். இனி ஒரு துளியேனும் நீ இதற்காக கண்ணீர் வடிக்கக்கூடாது. வாழ்க்கையில் பிரச்சனைகள் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். எந்த நிலையிலும் யாரும் பிரச்சனைகளை சந்திக்காத மனிதர்கள் என்று இங்கு யாரும் கிடையாது. ஆனாலும் என் பிள்ளைக்கு நடக்கும் பொழுது மட்டும் எல்லாமுமே சற்று விசித்திரமாகத்தான் நடக்கிறது. இதைத்தான் சொல்லி சொல்லி என் பிள்ளை நீயும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அப்பா கந்தா, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது? நான் மட்டும் எதற்காக இப்படியெல்லாம் இருக்கிறேன் என்று நீ புலம்புகிறாயல்லவா? என் குழந்தையே, உனக்கு பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை நான் அதிகமாக பக்குவப்படுத்தி இருக்கிறேன். என்ன நடந்தாலுமே என் பிள்ளை இனிமேல் அதையெல்லாம் துணிச்சலோடு நீ எதிர்கொள்வாய். எந்த இடத்திலும் தயங்க மாட்டாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நிற்க மாட்டாய். உனக்காக நான் கொடுக்க நினைப்பது எல்லாம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வந்து சேரத்தான் போகிறது. என் பிள்ளையே, நீ நினைக்கலாமா உனக்கு யாருமே இல்லை என்று? இந்த கந்தன் தினம் தினம் உன்னை தேடி வருகிறேனே, அதற்கு என்ன காரணம் என்று நீ சிந்தித்து பார்த்தாயா? எப்பொழுதும் என்னை வணங்குகின்ற பிள்ளைகள் தனக்கு யாரும் இல்லை என்று சொல்லிவிடக்கூடாது. நானும் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களின் குணங்களை எல்லாம் என்னவென்று நன்றாக உற்று நோக்கி பார்த்து விட்டேன். இவர்களினால் உனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போவதில்லை என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். இவர்கள் உனக்கு எந்த வகையிலும் நன்மைகளை தருவதற்கானவர்கள் அல்ல.
எந்த இடத்திலும் உன் காலை வாரிவிட காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று. நீ எத்தனையோ உதவிகளையும் எத்தனையோ நன்மைகளையும் இவர்களுக்கு விழுந்து விழுந்து செய்த பொழுதிலும் கூட இவர்களுக்கு உன் மீது சிறு துளி அளவும் கூட வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. எங்கே உனக்கு உதவிகளை செய்தால் நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாயோ என்கின்ற பொறாமை எண்ணங்களினாலேயே இவர்கள் உனக்கு எதையுமே செய்ய நினைப்பது கிடையாது. பொறாமை எண்ணங்களும் சூழ்ச்சி குணங்களும் அதிகமாக இருக்கும் பொழுது எப்படி என் பிள்ளை இவர்களிடத்திலிருந்து நீ எதையும் எதிர்பார்க்க முடியும்? அதனால்தான் அப்பன் முருகன் நான் மட்டுமே கதி என்று நீ இருக்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த நம்பிக்கைக்குரிய பலன் அப்பனிடத்திலிருந்து நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. நான் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் விட்டுவிட மாட்டேன். நான் இருக்கின்ற இல்லத்திலும் சரி, நான் எந்த மனதில் இருக்கின்றேனோ அந்த மனதில் தீய விஷயங்கள் ஒருபோதும் தங்காது. தீமையான விஷயங்கள் ஒருபோதும் குடியிருக்க நினைக்காது. உனக்கு மேலும் மேலும் நன்மைகள் கிடைக்குமே தவிர ஒரு பொழுதும் உனக்கு துன்பங்கள் வராது. அப்படியே ஒரு துன்பம் உனக்கு வருகிறது என்றால் அந்த இடத்தில்தான் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். கந்தன் வந்து விட்டார், நமக்கு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான மன வலிமையை தருகிறார். எதற்கெடுத்தாலும் கலங்கி விடாமல், எந்த நிலைக்கும் சட்டென்று வேதனைப்படாமல், நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் அதிலிருந்து நம் தெய்வம் நம்மை மீட்டெடுக்கும் என்பதனை என் பிள்ளை ஆணித்தரமாக நீ நம்புவாய். உன்னுடைய இந்த நம்பிக்கையும் உன்னுடைய தன்னம்பிக்கையும் இந்த கந்தன் என் முன்னால் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்து விட்டது என்று நீ கண்ணீர் வடித்தாய். என் பிள்ளையே, அப்பன் முருகன் ஒரு விஷயத்தை மட்டும்தான் உன்னிடத்தில் எனக்காக செய் என்று கேட்டிருக்கிறேன். அது என்னவென்றால், துரோகத்தின் முன்னிலையிலும் எதிரியின் முன்னிலையிலும் ஒரு பொழுதும் உன்னுடைய பலகீனத்தை நீ வெளிப்படுத்தக்கூடாது. எங்கே உன் பலகீனம் வெளிப்படுகின்றதோ அந்த இடத்தில்தான் அவர்கள் வெற்றியை பெற தொடங்குகிறார்கள். உன் கண்ணீரை துடைப்பதற்காக கந்தன் வருவேன் என்ற பொழுதிலுமே நீ கண்ணீர் சிந்தாமல் இருந்தால் அதைக் கண்டு அப்பன் பெருமகிழ்ச்சி அடைவேன். உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம். நீ கண் கலங்கி நின்றால் அப்பனுக்கும் கண்கள் கலங்கத்தானே செய்யும் என் பிள்ளையே. அதனால்தான் எப்பொழுதுமே நீ நினைவில் வைத்திருக்க வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது இந்த கந்தன் உன்னை தேடி வருகின்ற பொழுதிலெல்லாம் எக்காரணம் கொண்டும் நீ எதையும் விட்டுவிடக்கூடாது.
எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை நீ இன்னொருவருக்கு பரிசாக கொடுத்துவிடக்கூடாது. உன்னால் இங்கு எதையும் பெற முடியாத நிலை இருக்கும் பொழுது, உன்னால் நீ விரும்பிய வாழ்க்கையை அடைய முடியாத நிலை இருக்கும் பொழுது, அதை இன்னொருவருக்கு கொடுத்து அதிலிருந்து எந்த ஒரு பேரையும் புகழையும் நீ பெற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உனக்கு ஒரு உதவியை செய்ய யாருக்கும் மனம் வராத பொழுது நீ மட்டும் மற்றவர்களுக்கு உதவி செய்து அதிலிருந்து எந்த நல்ல பெயரையும் தேடிக்கொள்ள வேண்டாம். என் பிரியமே, கந்தன் தருவதை உன்னுடையதாக மாற்ற முயற்சி செய். சூழ்ச்சிகள்தான் அதை தன்வசமாக்க அவர்கள் முயற்சிகளை செய்வார்கள். அதனால் எதுவாக இருந்தாலும் அவரவர் உழைப்புக்கு கிடைக்கின்ற பலன் என்று புரிந்து கொண்டு உன்னுடைய உழைப்புக்கு நான் கொடுப்பதை நீ ஒருபோதும் தட்டிவிடாதே. எந்த இடத்திலும் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நம் கை வந்து சேர வேண்டும் என்று உனக்குள் எந்த அளவிற்கு தெளிவான எண்ணங்கள் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அவையெல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா முருகா என்று சொல்லி என் பிள்ளை நீ என்னை அழைக்கின்ற நொடிகளில் எல்லாம் நான் உன் மீது கொண்ட அன்பு உனக்கு தெரியவில்லையா? ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் இருப்பதை உணர்த்தவில்லையா? நான் என் வேலையும் மயிலையும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நான் இருக்கிறேன் என்பதனை காண்பிப்பதற்காக அனுப்பத்தானே செய்கிறேன். எத்தனையோ வாகனங்களில் நீ செல்லும் பொழுதெல்லாம் முன்னும் பின்னும் என் வேலை நான் வரைய வைத்திருக்கிறேன். அதை உன் கண் முன்னால் கொண்டு வர நான் அந்த நேரத்தில் உதவி செய்திருக்கிறேன். அதுபோல மயிலை நீ காண்கின்றாய். இப்படியாக நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு பல வழிகளில் உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிரியமே, இப்படி இந்த கந்தன் இருக்கின்றார் என்பது 100% உனக்கு உறுதியாகிவிட்ட பிறகு இனி மனதில் குழப்பங்கள் ஒருபொழுதும் தேவை கிடையாது. உன்னை வேண்டும் என்றே குழப்புகிறார்கள். வேண்டும் என்றே உன்னை எதையும் செய்ய விடாமல் தடுக்க நினைக்கிறார்கள். உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அது இன்னொருவருக்கு மனதிற்கு கஷ்டங்களை கொடுக்கிறது என்றால் இந்த இடம்தான் நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய இடம். இந்த இடம்தான் நீ உன்னுடைய வெற்றியை பெற வேண்டிய இடம். இப்பொழுதும் நீ எதையும் தொலைத்து விட்டாயானால் மீண்டும் மீண்டும் அதை பெறுவது கடினம். அதனால் இப்பொழுது தைரியமாக இருந்து நீ உன் வெற்றியை பெற்றுக்கொண்டு நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அப்பன் சொன்னதை எழுதி வைத்துக்கொள் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நான் சொன்ன சொல் மீற மாட்டேன். நினைத்ததை உன் வாழ்க்கையில் நடத்தியே தீருவேன். நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களுக்கு உன் மனதை தயார்படுத்து. தீய விஷயங்கள் அத்தனையுமே தானாக உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். நல்லது நடக்க வேண்டி என் முன்னால் நின்ற என் பிள்ளை, இனி எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டுமே உன் வாழ்க்கையில் காண்பாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.